ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமையில் ஆனந்த கண்ணீரோடு நீ எனக்கு நன்றி கூற ஓடோடி வருவாய் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. இந்த சாயப்பா சொல்வதை சற்று புரிந்து கொள். நான் எப்போதும் உன் அருகில் நின்று உன் பாவச் சுமைகளை தீர்த்து உன் வாழ்க்கை பாதையை ஒளியால் நிரப்பி உன் எதிரிகள் இடும் வலைகளை கிழித்து உன் தோல்வியை வெற்றியாக மாற்றி உன் சுமைகளை சிதைத்து வருகிறேன். நீ எத்தனை முறை முடியாது என்று நினைத்தாலும் அந்த இடத்திலேயே நான் முடியும் என்று குரல் கொடுக்கிறேன் என் செல்லமே. இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. உன்னை விட்டு நிச்சயமாக போக மாட்டேன். உன் வாழ்வை உயர்த்துவேன் என் செல்லமே. செல்லமே, நீ புதிய பாவம் எதையும் சுமக்கவில்லை. முன்பு செய்த கர்மங்களின் சுவடுகளை தான் இப்போது அனுபவிக்கிறாய். ஒன்று போனால் ஒன்று வருவது போல தெரிந்தாலும் உண்மையில் பழைய கடன் தீர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. உன் உள்ளத்தில் வரும் புரிதல்கள் தான் உன்னை புதிய தவறுகளிலிருந்து காக்கின்றன. இந்த பிறவியில் நீ வினைகளை குறைத்து விடும் பாதையில் நடக்கிறாய். உன் மனம் விரைவில் வைரம் போல் ஜொலிக்கப் போகிறது. இனி கவனம் வேண்டியது உன் சொல் மற்றும் செயலில் மட்டும்தான். அவை சுத்தமாக இருந்தால் உன் வாழ்க்கை இனி நல்லதாகத்தான் இருக்கும் என் செல்லமே. நீ செய்த நன்மை எல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கு தீமையை விளைவிக்கும் உறவுகளும் நீ நம்பிக்கை வைத்த மனிதர்களும் உனது பாசத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். அவர்கள் உன்னை ஒரு நாள் புரிந்து கொள்ளும் காலம் வரும் என்று நீ நம்பியிருக்கிறாய் இல்லையா? நீ நினைத்தது போல் அவர்கள் மாறும் மனிதர்கள் அல்ல. அவர்கள் பிறவி குணமே அப்படித்தான். ஆம் செல்லமே, நீ உன் வாழ்நாளில் உள்ள மற்றற்ற மகிழ்ச்சியை அனைத்தையும் தொலைத்து விட்டாய். உன் சாயப்பா சொல்வதை கேள். இனி உனக்காக மட்டுமே வாழ்ந்துவிடு. உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். ஆகையால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இருந்து கொள். உன்னை நீ மகிழ்ச்சியாக பார்த்துக்கொள். உன் உடல் ஆரோக்கியம் அனைத்தையும் நீ மட்டுமே தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஆகையால் உன்னை முதலில் கவனி. உன் மனதை சந்தோஷப்படுத்திக்கொள். உன்னை நான் இனிமேல் மகிழ்ச்சியோடு தான் பார்க்க வேண்டும். ஆம் செல்லமே, உன் மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கு விரைவில் தெளிவு கிடைக்கும். நீ சந்திக்கும் சிரமங்களுக்கு சரியான தீர்வுகள் வந்து சேரும். மனதை அலைக்கழிக்கும் அந்த சத்தம் ஓய்ந்து உனக்குள் அமைதியும் நிம்மதியும் பிறக்கும் என் செல்லமே. நீ விரும்பும் திசையில், நீ விரும்பும் இடங்களில் செல்லும் வாய்ப்புகள் உன்னிடம் வரும். ஆனால் உன் கடமை தேவையற்ற வாக்குவாதங்களையும் சிறு சண்டைகளையும் தவிர்ப்பது மிகவும் நல்லது.
சில சமயம் மௌனமே பெரிய பாதுகாப்பாக இருக்கும். இதை நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அவசரத்தில் எடுக்கும் முடிவுகள் தவறாகிவிடும். ஆனால் சாந்தமான மனதுடன் எடுக்கும் முடிவுகள் பிரபஞ்சத்தால் சக்தி பெற்று நிறைவேறும். ஆம் செல்லமே, இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இது உன் சாயப்பா உனக்கு மட்டும் நான் கூறும் விரும்பும் நல்லதொரு வார்த்தைகள். இதை மனதில் பதிய வைத்து நான் சொல்படி கேட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை மட்டும் கேள். சில காலமாக நீ நீயாக இல்லை. ஏன் மற்றவர்கள் நடந்து கொள்வதை பார்த்து கவலைப்படுகிறாய்? உன்னை கண்டுகொள்ளவில்லை என்றால் நன்மை என்று எடுத்துக்கொள். உனது தகுதி வேறு. உன்னை தகுதியானவர்கள் அறிந்து கொள்வார்கள். உன்னுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை உயர்த்தி கொண்டே போய்கொண்டே இரு. உன்னை விரும்பாதவர்கள் அப்படியே போகட்டும். உனக்கானவர்கள் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. திரும்பவும் சொல்கிறேன், தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து இந்த சாயப்பா உன்னை முழுமையாக காப்பாற்றி விட்டேன். இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நான் தானே. எந்த சூழலில் இருந்தும் உன்னை காப்பாற்றி வருவது உன் சாயப்பா நான் தான். எதற்கும் பயப்பட வேண்டாம். எது வந்தாலும் என் செல்ல குழந்தையை காப்பாற்ற உன் சாயப்பா நான் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன் என் செல்லமே. எங்கே வழியில்லை என்று நீ எண்ணிய அதே இடத்தில் நான் உனக்காக ஒரு புதிய வாயிலை திறப்பேன். புரிகிறதா? நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியும் வெறுமனே போய்விடும் என்று மட்டும் நீ நினைத்தாய். அப்படி இனி நடக்காது என் செல்லமே. துன்பம் தீர்க்கும் தருணம் இதுதான். பரிதவித்து நின்ற உன் வாழ்க்கை இனி சிறப்பான எதிர்காலத்தை நோக்கி இந்த முருகப்பெருமானோடு உன் சாயப்பாவும் நான் எடுத்துச் செல்கிறேன். கவலைப்படாதே. வாழ்க்கை கஷ்டமானது அல்ல. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களை சமாளிப்பதுதான் உனக்கு மிகவும் கஷ்டமாக தோன்றுகிறது. நிச்சயமாக அதை நான் அறிவேன். முதலில் மனதில் நினைத்து நினைவில் கொள். அந்த சவால்கள் உன்னை தள்ளுவதற்கல்ல, உன்னை வலிமையாக்குவதற்காகத்தான். நீ அச்சமில்லாமல் நிற்பாயானால் இந்த சாயப்பா உன் பக்கம் நின்று உனக்கு தேவையான தைரியத்தையும் மன தைரியத்தையும் நிச்சயமாக தருவேன். நீ உன் வாழ்க்கையில் ஒரு நபரை சந்தித்தாய், அதிகமாக நேசித்தாய். அதிகமாக நேசித்தாய் என்பதற்காக அவரையே உன் உலகமாக்கிக் கொள்ள வேண்டாம். ஒரு நபரை விரும்பவில்லை என்பதற்காக அவரை முழுமையாக வெறுத்து விடவும் கூடாது. இவ்விரண்டும் உன்னை பிணைக்கும் பாசச் சங்கிலிகள்தான். உனக்கென வைத்திருக்கும் உயர்ந்த கடமைகள், புனிதமான பயணம் இன்னும் நிறைய இருக்கிறது. இந்த சாய்பாபாவின் அருளில் நம்பிக்கை வைத்து நட. உனக்கானது நிச்சயமாக அருள் பாலிப்பேன் என் செல்லமே.
சில சமயங்களில் பெரும்பாலும் எல்லாவற்றையும் இழந்த பின்பேதான் நீ ஏமாந்து விட்டாய் என்று உணர்கிறாய். ஆனால் அது தோல்வி அல்ல என் செல்லமே, அது உன் விழிப்பு. இழப்பு என்னும் வழிதான் உன்னை உண்மை தெரிந்தவனாக மாற்றுகிறது. ஏமாற்றம் உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை காக்கவே வந்தது. இழந்த பின்பு தெரிந்த உண்மையே உன் அடுத்த வாழ்வின் வெற்றிக்கான வழி. புரிகிறதா என் செல்லமே? இன்னொன்றையும் சொல்கிறேன், நீதான் உன் குடும்பத்தின் தூண். உன் கைகளில்தான் எல்லோருக்குமான வாழ்வு இருக்கிறது. உனக்கு யாருமே துணையாக இல்லை என்றால் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன் என்ற அர்த்தம். உன் வியர்வை ஒரு துளி கூட வீணாகாது. அது நாளை உன் பிள்ளைகளுக்கு ஒளியாக மாறும். ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, நீ சோர்வடையாமல் நிற்கும் அந்த உன் நம்பிக்கைதான் உன்னை உயர்த்தும். ஆகவே நீ தனியாக சுமந்தாலும் இந்த சாயப்பா எப்போதும் நான் உன் பக்கமாகத்தான் நிற்கிறேன். இது உன் சாய்பாபாவின் அருள்வாக்கு. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நீ நன்றி கூற ஓடோடி வருவாய். ஆம், நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மனதார நினைத்து சொல்லிக்கொண்டே உறங்கு என் செல்லமே. உன் கனவில் உன் சாயப்பா உனக்கு நான் அருள் பாலிப்பேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.